நமதே, நாளை நமதே, நாளும் நமதே.
ஆசமெல்லும் கோவழி வந்து ஆசமலர் கூட்டும் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். ஆசமலர் கூட்டம் ஆடுமழையில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் வந்து பாட வேண்டும் காவியத்திற்கு.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவியத்தின்று.
நினைவுகள்
அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
நாளை நமதே,
நாளும் நமதே.
நீதி என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே,
இந்த
குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நீதி என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, இந்த குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே அண்ணன் தம்பி.
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே அண்ணன் தம்பி.
எதையுமே தாங்கிடும் இதயம்
எதையுமே தாங்கிடும் இதயம் என்று மாறாது.
நாளை நமதே,
இந்த நாளும் நமதே,
நாளை நமதே.
இந்த நாளும் நமதே.
இப்படி அழகாக அற்புதமாக நடத்தி வைத்துக் கொடுத்தார். நன்றி. இருந்தாலும் கூட அழகான சோலை பெருமையான நடந்திருக்கும் மரங்கள் அழகான சோலைகளும் வானத்தை துரத்துகின்ற வண்ண மேகங்களும் ஓடி நீரோடி உதிர்கின்ற பூக்களும் கணீர் என்ற கான ஓசையும் கண்ணை கவர்கின்ற அழகு மலைகளையும் பார்க்கின்ற பொழுது இது வெள்ளிமலை சாரல்.
ஆஹா,
இதெல்லாம் என்ன மரம்னு யாருக்காவது தெரியுதா?
அதெல்லாம் தெரியுமே. இது பச்சை மரம், அது ரோஸ் மரம், அங்கிட்டு ரெண்டு பீட்ரூட் கலர் மரம்.
ஆ, ஆ, ஆ.
மரம் முளைக்கவே மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குது. சரி, உங்களுக்கு இதே நீங்க பாக்குறதுனால உங்களுக்கு தெரியல. உட்காந்துருக்காங்க முன்னால. ஆலமரம், அரச மரம், புங்க மரம், புளிய மரம், வேப்ப மரம், மர வகை நிறைய இருக்கு. மர வகையில ஆண் மரம் பெண் மரம் ஏதாவது இருக்காங்க ஐயா? என்ன மரம் ஐயா? சபாஸ். நாங்கெல்லாம் விவசாயிகள் தான். ஏன்னா இந்த மண்ணோட மகிமை எப்படிங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டம் இருந்தாலும் எந்த மாவட்டத்துக்கு முன்னாடி சிறப்பு இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு அற்புதம், அழகு, பெருமை. இன்னைக்கு சொல்றோம் புதுக்கோட்டை என்ன, இதுக்கு பேர் புதுக்கோட்டை அல்ல, கலசமங்கலம்னு இதுக்கு பேர். பழமையான பேர் கலசமங்கலம்.
பலே.
கலசமங்கலம் எப்ப புதுக்கோட்டையா மாறுது? 10 தொண்டைமான் மன்னர்கள் ராமச்சந்திர தொண்டைமான் புதுசா ஒரு கோட்டையை கட்டுறார். அந்த கோட்டை இன்னைக்கு இருக்கானா காலத்தால் கோட்டை அழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் இருந்த வரலாற்று சுபத்தை நம்ம பார்க்கலாம். எங்க புதுக்கோட்டையிலே பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வடபுறமா ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு பாத்தீங்களா ஐயா? அதுல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சுவர் இருக்கும். அதுதான் புதுக்கோட்டை இருந்ததற்குண்டான அடையாள சின்னம். 1974 ஜனவரி 14ஆம் தேதி தமிழகத்தினுடைய 15வது மாவட்டமாக உருவெடுக்கப்பட்டது இந்த புதுக்கோட்டை மாவட்டம். 2 நகராட்சிங்க, 8 பேரூராட்சிங்க, 10 தாலுகா, 13 ஊராட்சி ஒன்றியம், 499 பஞ்சாயத்து தலைவர்கள் நிறைந்தது இந்த புதுக்கோட்டை சமஸ்தானம் என்கின்ற மாவட்டம். அது போயிடுச்சு, என்ன பண்றது? ஆமா, காரணம் என்ன? இந்த பனைமரம் மட்டும்தான் ஆண் மரம் பெண் மரம். ஐயா அற்புதமா சொன்னாங்க. இதுக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, எல்லாம் விவசாயங்கிறதுனால சொல்ல வர்றேன். ஆமா, அதெல்லாம் பார்க்க பாருங்க, மாடு, கலப்பை, நாத்து, ஆமா வண்டி,
ஏனே ஏனே இதெல்லாம் கட்டின?
என்னது
நாங்கெல்லாம் வேற எதை மாற்றி கட்டியிருப்போம்.
நீ என்ன பயம் கட்ட வேணாங்கிறியா?
இதெல்லாம் பார்க்கிற பொழுது சந்தோஷம். பேர் சொல்லாம சொல்றேன், 40 வருஷத்துக்கு முன்னால இந்த இந்தியா வாழ்ந்த பிரதமர், தமிழகத்துல பிறந்த மிகப்பெரிய ஒரு யானை ஒருத்தர் கேட்கிறார், ஐயா இந்த விவசாயிகளுக்காக ஒரு வண்டி ஒண்ணு நாங்கள் உற்பத்தி பண்ணியிருக்கோம். என்ன பண்ண தெரியுமா? ட்ரக்கு உற்பத்தி பண்ணியிருக்கோம், விவசாயிகளுக்கு பயன்படும், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அவர் இவரை கேட்க, அது இவர் சொன்னாரா, நீங்க கண்டுபிடிச்ச அந்த வண்டி சாணி போடுமான்னு கேட்டாராம்.
பலே.
நீங்க கண்டுபிடிச்ச அந்த வண்டி சாணி போடுமான்னு கேட்டாராம். பிள்ளைங்க சிரிக்கிறாங்க. நீங்க சிரிக்கிறதுக்காக இந்த விஷயத்தை சொல்ல, அதான்டா வாழ்க்கை. மாடும் மனுஷனும் சேர்ந்தது தான்டா விவசாயம். மாடும் மனுஷனும் சேர்ந்ததுதான் விவசாயம். மாடு சாணம் போட கொண்டு வயல்ல போடுவான், விவசாயத்தை பண்ணுவான், கருது இருப்பான், நெல்லை நம்ம வச்சுக்கோ வைக்காதானே திங்குது. மாடும் மனுஷனும் சேர்ந்தது தானே விவசாயம் அப்படின்னு அன்னைக்கே சொல்லி முடிச்சார். அதனால இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் நமக்கு தான் தெரியும். எல்லாமே அதுதான் பாக்குது. நடுறதுல இருந்து, நாத்து பறிக்கிறதுல இருந்து, கருது இருக்கிறதுல இருந்து, அடிக்கிறது, வைக்க கட்டுற வரைக்கும் கண்டுபிடிச்சுட்டான்.
ஆமா, சேர்த்து
அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. அப்ப விவசாயத்துக்கு என்ன பெருமை அப்படின்னு நினைச்ச வருத்தமா இருக்கு. அப்ப பனைமரம் மட்டும்தான் ஆண் மரம் பெண் மரம். பூக்கிற மரம் காய்க்காது, பூக்கிற மரம் காய்க்காது, காய்க்கிற மரம் பூக்காது.
காய்க்காது.
இந்த பூக்கிற மரம் ஆண் மரம், காய்க்கிற மரம் பெண் மரம். எனக்கு என்ன சந்தேகம்னா, விதை ஒண்ணுதான், பணம் கொட்டை. பணம் கொட்டையை நீங்க நட்டு வைப்பீங்க, அதுதான் முளைக்கும். நீங்க நட்டு வச்சுன்னு வச்சுங்க, ஒரு விதையில அது எப்படிங்க ஆண் மரம் தனியா பெண் மரம் தனியா வருது?
ரெண்டு வட்டை இருக்கிறது பொன் மரம், ஒரு வட்டையாக இருக்கிறது ஆண் மரம், ரெண்டு மூணு வட்டையாக இருக்கிறது ஆண் மரம்.
அது எப்படி 3 கொட்டை 2 கொட்டை கொட்டு கொட்டு விதை ஒண்ணுதானே?
ஒட்டை
விதைங்கிறது ஒண்ணு சிந்திக்கணும். ஏன்னா நம்மளாம் எல்லா விஷயத்தையும் மறந்துட்டோம். விதைங்கிறது ஒண்ணுதான், ஆனா அது உங்க கையில தான் இருக்கு. அது ஆண் மரமாகிறது, அது பெண் மரமாகிறது யார் கையில இருக்கு? விவசாயம் பார்க்கிற இவங்க கையில மட்டும்தான் அது இருக்குது. அதனால அந்த இடத்துக்கு குறிஞ்சி நிலம்னு பேரு. குறிஞ்சி நிலத்துல குறிஞ்சி பூ பூக்கிறது ஒண்ணு அதிசயம் அல்ல. 12 வருஷத்துக்கு ஒரு முறை அங்க பூத்துறோம். ஆனா அங்க உட்காந்துருக்காங்களே எங்க ஆத்தா மாரெல்லாம், அவங்க செய்யற அற்புதமான ஒரே ஒரு வேலையை பத்தி அவங்களுக்கு கேட்டது தெரியும். ஒரு வருஷத்துக்கு 12 மாசம். இதுல சிறந்த மாசம் ஒண்ணு பொம்பளை மாசம், இன்னொன்னு ஆம்பளை மாசம்.
இது என்ன அது பொம்பளை மாசம் ஆம்பளை?
என்ன சொல்ற கூட வினயமா சொல்லிட்டு இருக்கீங்களே என்ன?
இப்ப பொம்பளை மாசம்னா எது தெரியுமா? மார்கழி மாசம். இந்த மார்கழி மாசம் இருந்து ஆத்தாலாம் காலைல வேகமா எந்திரிச்சு சாணியை கரைச்சு வாசல் மற்ற மாசம்லாம் எந்திரிக்கிறலாம் இல்ல. அன்னைக்கெல்லாம் என்ன பண்ணுவோம் தெரியுமா அம்மா? காலையில எந்திரிக்கிற பொழுது புருஷன் படுத்திருப்பாரு. புருஷன் காலை தொட்டு கும்பிட்டுட்டு வெளியில வந்து பசுமாட்டு சாணத்துல கை வச்சு அதை கரைச்சு வாசல்ல தெளிச்சா புண்ணியம். கோலம் போட்ட அம்மா பச்சரிசி, அப்பெல்லாம் நெல்லு நிறைய இருந்துச்சு, சோளம் நிறைய இருந்துச்சு, அத்தனை தானியமும் இருந்துச்சியா. வீட்டுல இருக்கு, மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருப்பேன். அதுல கொஞ்சத்தை அரைச்சு வாசல் அப்படி கோலம் போடுற பொழுது இந்த ஈ எறும்புக்கெல்லாம் எவனும் சோறு போட மாட்டான். அது வழியா வர்ற பொழுது அந்த ஈ எறும்பு அதை சாப்பிட்டு போட்டு வாழ்த்திட்டு போமா. புண்ணியவதி வாசல் அப்படி கோலம்ங்கிற பேர்ல அரிசி மாவை அரைச்சு போட்டிருக்கா, கம்பு அரைச்சு போட்டிருக்கா, நீ நல்லா இருக்கணும்னு ரெண்டறிவு உள்ள ஜீவன் வாழ்த்திட்டு போகுமா. இன்னைக்கு இவங்கெல்லாம் எப்படி கோலம் போடுறாங்க தெரியுமா? கல் அரைச்சு கல் மாவுல கோலம் போட்டா எந்த ஈ எறும்பு திங்கும்? உருப்படாம போய் தான் எறும்பு போன்னு சொல்லிட்டு போகுது.
அது கலரு கோலப்படி.
எப்படி பாரு வாழ்க்கையை பாருங்க. அப்ப மார்கழி மாசத்துல மட்டும் என்ன பண்றாங்க தெரியுமா? ஒரு சாண கோலத்தை போட்டு மங்களகரமாக கோலம் போட்டு ஒரு சாண உருட்டை உருட்டி நடுவுல வச்சு அதுக்கு மேல ஒரு பூ ஒண்ணு வைப்பாங்க. அது என்ன பார்த்தாங்க?
இருங்க, எங்களுக்கு தெரிஞ்சது மல்லிகைப்பூ, அப்புறம் இது ரோசாப்பூ.
பூசணி பூ.
நீங்கள் வாட்டில் அந்த பூவெல்லாம் கட்டி என்ன
இந்த பூசணி பூவை மார்கழி மாசத்துல மட்டும் ஏமா வீட்டுல வைக்கணும் தெரியாது. சோவுக்கு வைக்கிறதா? அது என்ன சோவுக்கு கொண்டு போய் வீட்டு வாசல்ல வைக்கிறது? ஆத்தா தலையில வச்சுக்க வேண்டியது தானே. சரி, இது இன்னொரு விஷயம். இது நம்ம பயில வந்த பழக்கம் உண்டான்னு தெரியல. தை மாதம் 1ஆம் தேதி கொஞ்சோண்டு ஆவாரம்பு மா இலை இந்த பொங்க பூ மூணையும் சேர்த்து வயல்ல வீட்டுல வைக்கிற வழக்கம் நம்ம உண்டு. உண்டுங்க உண்டுங்க ஐயா? உண்டு உண்டு. ஆனா இப்ப இல்ல. இதை ஏங்க ஐயா வீட்டுல வச்சாங்க நம்ம ஆளுங்க? வீட்லயும் வயல்லையும் பொங்கப்பூ மா இலை ஆவாரம்பூ இது மூணையும் ஒன்னா சேர்த்து வயல்ல சனிமுடியில வைப்பாங்க, வீட்டுல கட்டி விடுவாங்க. இது ஏன் வைக்கிறீங்க?
தெரியல. சரி, இன்னைக்கும் நம்ம வீட்டுல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா பிறந்த குழந்தைக்கு முத முத முடி எந்த கோயிலுக்கு எடுக்கிறீங்க?
குலசாமிக்கு தான்.
குலசாமிக்கு. ஏன் எடுக்கிறீங்க குலசாமிக்கு? அங்க ஏதாங்க தத்துவம் இருக்கு. அம்மா புள்ளைய கூட்டிட்டு போனா அடிச்சா முட்டைய, வெட்டினா கிடாய, கும்பிடுறா சாமி என்ன சொன்னா இந்த குலதெய்வ வழிபாடு ஏன் தெரியுமாடா? சாமி எல்லாரும் கும்பிடுவாங்க. ஆனா இந்த குலதெய்வ வழிபாடு ஏன்? இந்த குலதெய்வம் கோயில்ல தான் உன்னுடைய முன்னோர்கள், உன் பாட்டேன், உன் முப்பாட்டேன், உன் தாத்தேன், உன் அப்பன், உன் சித்தப்பன் அத்தனை பேரும் இந்த குலதெய்வம் கோயில்ல நின்னு அந்த குலதெய்வத்தை வணங்கியிருப்பாங்க. நீ என்ன பண்ற தெரியுமா? அவங்க கால் பதிச்சு நின்ன அந்த இடத்துல நீ நின்னு அந்த குலதெய்வத்தை வணங்கிட்டீன்னா குலதெய்வ அருள் மட்டுமல்லடா, உன்னுடைய முன்னோர்கள் அருள் உனக்கு கிடைக்கணுங்கிற காரணத்துக்காகத்தாண்டா இந்த குலதெய்வ வழிபாடுன்னு அம்மா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கே இவ்வளவு கருத்து இருக்கிற பொழுது நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு அர்த்தம் வேணாமா? அவ்வளவு சிறப்பு தேடிக்கிட்டே இருக்கணும். ஒன்னொன்னா கொடுக்குற விதைக்கணும். எங்கே விதைக்கணுமோ அங்கேதான் நான் விதைப்பேன், எல்லா இடத்துலையும் விதைக்க மாட்டேன். அப்படிங்கிற காரணத்தோட எடுத்து வைத்து பார்க்கின்ற பொழுது அழகான பெருமையோடு இருக்கும் நதியோடு பிரமான நாளில் பார்க்கின்ற பொழுது நதியோரோ நானும் ஒன்று நானும் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல, நான் இந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரம்
வெண்ணிற மேகம் வான்பட்டினை விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன? வெண்ணிற மேகம் வான்பட்டினை விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன? குயில்தானோ குயில்தானோ
முகிலாரோ துயிலாரோ
சந்தன காடு இருக்கு, சிந்திட கூடிருக்கு.
சந்தனக்காரிருக்கு தேன் சிந்தின பூவிருக்கு.
நீ வேண்டுமா நான் வேண்டுமா, நீ அந்த கைகளில் அல்ல, நான் இந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரம்
தோட்டம் நீ தேவதையாட்டம் மின்னுவதென்ன மலையை அள்ளுவதென்ன வெயில் தோட்டம் நீ தேவதையாட்டம் மின்னுவதென்ன மலையை அள்ளுவதென்ன பனி பூவோ பசுப்புள்ளோ
பனி தூங்கும் பசுமுள்ளே
மின்னது உன்னாட்டம் அந்த சித்திரி பொன்னாட்டம்
மின்னது பொன்னாட்டம் நல்ல கித்திரி கண்ணோட்டம்.
காலத்தில் ஊர்வலம் காதல் அல்ல
ஆனந்த ஆனந்தம் நீ சொல்ல.
நதியோரோ நானும் ஒன்று நானும் ஒன்று நாட்டியமாடுது என்ன ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு, ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு. இப்படி அழகாக ஒரு நன்றி வைத்துக் கொள்ளும் பொழுது அவன் இடத்தை வைத்து பார்க்கிற பொழுது எங்கிருந்து வருமான காலம் சேர்க்கிறது. என்ன காரணம்? அழகான ஒரு சோ, பெருமையான ஒரு சோ, சோவா போடுறீங்க சோ. ஆஹா, அற்புதமா நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்ற இந்த விஷயத்தை காலையில, நாளை கும்பாபிஷேகம் வேலையா இருப்பீங்க, நாளை கழிச்சு தனிமையில ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி தனிமையில உட்கார்ந்து நான் சொல்ற விஷயத்தை யோசனை பாருங்களேன். உங்களுடைய வாழ்க்கையின் எவ்வளவு மாறுபாடுங்கன்னு. அன்னைக்கெல்லாம் வண்டி மாட்டை வண்டியில் கட்டிக்கிட்டு இருந்து அறந்தாங்கி புதுக்கோட்டை பக்கத்துல இந்த ஊர் இருந்துச்சோ அங்கெல்லாம் போய் ஷோ பார்த்தீங்க. சினிமா பூங்கா தீபாவளி வந்துச்சுன்னா குடும்பத்தோட வண்டியை கட்டிக்கிட்டு வண்டிக்கிட்டு போகிறது, அதுக்கும் ஏற கிள்ளி போட்டுக்கிட்டு மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு ஊர் ஊரா போய் சினிமா பார்த்தீங்களே, அந்த சுகம் இனிமே உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. பனைமரத்துல ஏறி பனைமட்டையை வெட்டி மிதிச்சு வச்சு மண்ணை குழைச்சு சுவர் வச்சு பனைமட்டையை மேய்ஞ்சு ஆட்டுச்சாணத்தையும் மாட்டுச்சாணத்தையும் தரையில மூழ்கி வெளியில அடுப்பு போட்டு பானையில சோறாக்கி சிமிலி விளக்க பத்த வச்சு அதுல சாப்பிட்டு படுத்த இன்பம் இனி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது.